Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்ன பார்த்தீங்கன்னா, நல்லா டேஸ்ட்டாக செய்யக்கூடிய kaadai masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லா ரெசிபிக்குமே இந்த டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுலபமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். காடையில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை விட அதிக அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி, இது கூட 4 பீஸ் கிராம்பு, 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாய் ஹீட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வரமிளகாய் ஒரு 3 பீஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 பீஸ் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் முழுசாக சின்ன வெங்காயம் வச்சும் செய்யலாம், இல்லைன்னா பெரிய வெங்காயம் வச்சு செய்யலாம். ரெண்டும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிடுங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிடுங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிடுங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்ச காடை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுலாம். மசாலா எல்லாத்தோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. நம்ம சேர்த்துருந்த மசாலாலாம் ஒரு 5 நிமிஷத்தில் லைட்டாக வந்து வாடையெல்லாம் போயிட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். நல்லா காடை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. காடை எப்பவுமே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் குக்கரில் செஞ்சிங்கன்னா ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து வெந்துடும். நான் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ ஒரு முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. இந்த டயத்தில் நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கிற போகிறோம். வறுத்து அரைச்ச பொடி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக சேர்த்துருந்தோம், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா சூப்பரான காடை மசாலா ரெடி ஆயிடும். இதே போல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபி பார்க்கணுன்னு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.